இன்றைக்கி நான் இந்த சுவையான வத்த குழம்பு எப்படி செஞ்சேங்கிறத பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சுட்டு கடுகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வாசத்துக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கிட்டேன். 5-6 பல்லு பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 4 தான் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதோட தக்காளி தான் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி அரைச்சும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி அரைச்சி சேர்க்கலை, நான் சின்ன சின்னதாக நறுக்கி தான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதக்கி விடணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி தான் ஊற வச்சுருந்தேன். அதையும் நல்லா கரைச்சிட்டு இதோடு சேர்த்துக்கிட்டேன். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நான் வந்து தேங்காய் பால் தான் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் அரைச்சி அப்படியே கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நம்ம என்னென்ன வத்தல் சேர்க்குறோமோ அது எல்லாத்தையுமே அதில் பொரிச்சு எடுத்துக்கிற வேண்டியதான். நான் இன்றைக்கி சுண்ட வத்தல், கத்திரி வத்தல், மாவத்தல் இது எல்லாமே சேர்ந்து தான் வாங்கியிருந்தேன். அது எல்லாத்தையுமே நல்லா பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். நம்மள்ட்ட என்னென்ன வத்தல் இருக்கோ அது எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்து அந்த மாதிரி குழம்புல சேர்த்துக்கரலாம். என்கிட்ட இன்றைக்கி இந்த வத்தல் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு இதை தான் நான் சேர்த்துருந்தேன். பொரிச்சிட்டு அப்படியே அதே எண்ணெயோட அந்த குழம்புல ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு இறக்கணும்னா சுவையான வத்த குழம்பு ரெடி. நான் இன்னைக்கு இந்த மெத்தடில் தான் வத்த குழம்பு வச்சுருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் வத்த குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். நான் வெல்லம் சேர்த்துக்கறல. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.